பாஜக அமைச்சர் மிகப்பெரிய பொய் சொல்றார். அவர் பொய் சொல்றாரு அப்படிங்கிறதுக்கான ஆதாரம் 30/8/2024 அவரு தமிழ்நாடு அரசுக்கு எழுதின கடிதமே சாட்சி. முழுக்க முழுக்க தமிழ் மக்களையும் தமிழ்நாட்டு எம்பிக்களையும் கொச்சைப்படுத்துற மாதிரி ஒரு கேவலமான செயல் அவர் செஞ்சிருக்காரு அப்படின்னு ரெண்டு பக்கத்து கடிதத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்காங்க. இந்த கடிதத்துல ரெண்டு பேராகிராஃப அண்டர்லைன் பண்ணி தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்காரு. இதை படிச்சு பார்த்தாலே தெரியும் மோடி அரசாங்கம் எவ்வளவு பெரிய பொய்ய சொல்லியிருக்காங்க. தமிழ்நாடு முதலமைச்சர் வெளியிட்டிருக்கக்கூடிய அந்த ரெண்டு பக்க கடிதத்துல என்ன இருக்கு, எதுக்காக மத்திய கல்வி அமைச்சர் இப்ப பொய் சொல்றாரு, இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய RSS agenda என்ன, தமிழர்கள் எல்லாரும் அநாகரிகமானவங்க, தமிழ்நாட்டு எம்பிக்களும் தமிழ்நாட்டு அரசாங்கமும் அன்சிவிலைஸ்டுங்கிற வார்த்தையை எதுக்காக பாஜக அமைச்சர், அதுவும் கல்வி அமைச்சர் இந்திய பாராளுமன்றத்திலேயே பயன்படுத்தினாரு?
They are undemocratic, uncivilized. They are undemocratic, uncivilized.
பாராளுமன்ற அவை துவங்கும் போதே தமிழ்நாடு எம்பிக்கள் நேரடியாக எந்திரிச்சு எங்களுடைய பள்ளி கல்விக்கு நீங்க ஒதுக்க வேண்டிய நிதியை கொடுங்கன்னு கேட்டதுக்கு எதுக்காக தமிழர்களை இவ்வளவு அநாகரிகமா அவர் பேசினார்? இது மட்டும் இல்லாம பாராளுமன்றத்துல எந்திரிச்சு தமிழ்நாடு முதலமைச்சரை வேற யாரோ இயக்குறாங்க, ஒரு சூப்பர் முதலமைச்சர் உட்கார்ந்து இயக்கிக்கிட்டு இருக்காரு, அவர் சொந்தமா முடிவெடுக்கல அப்படின்னு சொன்ன உடனே கனிமொழி எம்பி கடுப்பாய் எந்திரிச்சு பதில் கொடுக்க ஆரம்பிக்கும் போது எதுக்காக அவங்க மைக்கை நீங்க ஆஃப் பண்ணீங்க? தமிழ்நாட்டு முதலமைச்சருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய சூப்பர் சிஎம்ங்கிற வார்த்தையை பாஜக அரசு எதை மையமா வச்சு பயன்படுத்துது? இன்னைக்கு ஏன் பாராளுமன்றத்துல திடீர்னு தமிழர்களை இவ்வளவு கொச்சையா பேச வேண்டிய தேவை உங்களுக்கு வருது? இதுக்கு பின்னாடி கடந்த ஒரு மாசமா இந்த பாஜகவும் RSS போட்டு வச்சிருக்கக்கூடிய திட்டங்கள் என்னென்ன? முதல்ல சம்ஸ்கார் சிக்ஷா திட்டத்துல கையெழுத்து போடுன்னு சொன்னீங்க. அந்த திட்டத்தின் அடிப்படையில் தான் நிதி கொடுக்கப்படும் சொன்னீங்க. பிற்பாடு இந்த திட்டத்துக்கு நான் நிதியை கொடுக்கணும்னா நீ PMC திட்டத்துக்கு MOUல கையெழுத்து போடுன்னு நீங்க சொன்னீங்க. சரி, அந்த PMC MOU திட்டத்துக்கு கையெழுத்து போடலான்னு பார்த்தா அதுக்குள்ள புதிய கல்விக் கொள்கை இருக்கு. புதிய கல்விக் கொள்கைக்குள்ள இந்தி திணிப்பு இருக்கு. அப்போ 2018 கொண்டு வந்த SSA திட்டம், அதுக்கு பிறகு 2022 கொண்டு வந்த PMC திட்டம், இந்த ரெண்டு திட்டத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய RSS agenda என்ன? அது முழுக்க முழுக்க புதிய கல்விக் கொள்கை. அந்த புதிய கல்விக் கொள்கைக்குள்ள இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? இந்த திட்டங்கள்லாம் எதுக்காக உருவாக்கப்பட்டுச்சு? இந்த திட்டங்களை நடைமுறைப்படுத்தினா தமிழ்நாடு அரசுக்கும் தமிழ்நாடு மாணவர்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் என்ன மிகப்பெரிய பின்னடைவு ஏற்படும்? இது குறித்து பாராளுமன்றத்தில் பேச வந்த எங்களோட எம்பிக்களை நீங்க என்னென்னலாம் பேசி எப்படி வெளியே துரத்திருக்கீங்க? எதுக்காக நீங்க இதெல்லாத்தையும் திட்டமிட்டு இப்ப செய்யறீங்க? அதுவும் குறிப்பாக இந்த மார்ச் எண்டுக்குள்ள இந்த பிரச்சனையவே முடிக்கணும்னு எதுக்காக பாஜக அரசாங்கம் திட்டம் போடுது? இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அஜெண்டா என்ன? வணக்கம், இந்த Madras Review, நான் உங்கள் சத்யராஜ். இன்னைக்கு இந்திய பாராளுமன்றத்தில் ஒரு மிகப்பெரிய விவாதம் நடந்திருக்கு. தமிழ்நாட்டு மக்களையும் தமிழ்நாட்டு எம்பிக்களையும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தையும் பாஜக மோடி அரசினுடைய கல்வி அமைச்சர் மிக கொச்சையாக மிக கேவலமாக பேசியிருக்கார். நம்மள எல்லாத்தையும் பார்த்து அநாகரிகமானவர்கள் அப்படிங்கிற வார்த்தையை பாராளுமன்றத்தில் அவர் பயன்படுத்தியிருக்கார். அதுக்கான வீடியோவே இருக்கு.
They are undemocratic, uncivilized.
They are undemocratic, uncivilized.
இதை எதிர்த்து கேள்வி கேட்க முயற்சி பண்ண நம்ம எம்பிக்கள் பேசுறத கட் பண்ணியிருக்காங்க. அவங்க பேசும்போது மைக் இவங்க கட் பண்ணியிருக்காங்க. பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனையினுடைய துவக்க புள்ளி எங்க இருக்கு அப்படின்னா, நமக்கு ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை இந்த பாஜக மோடி அரசாங்கம் ஒதுக்கல. குறிப்பாக கல்விக்காக ஒதுக்கப்பட வேண்டிய நிதியை அவங்க ஒதுக்க மாட்டாங்க. இதை எந்திரிச்சு பாராளுமன்றத்தில் நம்ம எம்பிக்கள் கேள்வி கேட்டாங்க. கேள்வி கேட்ட உடனே பல பழைய பிரச்சனைகளை உருவாக்கி இதை அப்படியே ஒட்டுமொத்தமாக மூடி மறைச்சு மோடி அரசாங்கம் எஸ்கேப் ஆக பார்க்குது. தமிழ்நாட்டு முதலமைச்சர் இந்த மோடி அரசாங்கத்தினுடைய கல்வி அமைச்சர் மிகப்பெரிய பொய் பேசுறாரு பாராளுமன்றத்தில் அப்படின்னு ஆதாரபூர்வமான கடிதத்தையும் கொடுத்திருக்காங்க. முதல்ல இந்த பிரச்சனையுடைய துவக்க புள்ளி எங்க இருந்து ஆரம்பிக்குது அப்படின்னா, 2018 மோடி அரசாங்கம் ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க, SSA அப்படிங்கிற ஸ்கீம். அதுக்கு பேரு சம்காரா சிக்ஷா திட்டம். இது வேற ஒன்றும் கிடையாது. தமிழ்நாட்டில் இருந்து வாங்கக்கூடிய வரி இருக்கு பாத்தீங்களா, இந்த வரி வருமானத்தை திருப்பி தமிழ்நாட்டுக்கு கொடுக்கணும். தமிழ்நாட்டில இருந்து இவ்வளவு நிதி வரியா போகுது, அதை நீ திருப்பி கொடுக்கணும் இல்ல, அதான முறை. அந்த முறையை நேரடியா நீ செய்யாம புது புதுசா ஸ்கீம்ஸ் கொண்டு வர்ற. ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லயும் ஒரு ஸ்கீம். அப்ப கல்வித்துறையில இவங்க ஒரு ஸ்கீம் கொண்டு வராங்க, அதுக்கு பேர் தான் சம்காரா கிஷ்கா திட்டம். என்ன பேருனே விளங்கல, SSA திட்டம்னு இங்கிலீஷ்ல நம்ம சொல்லிக்கலாம். இந்த திட்டத்தின் அடிப்படையில் இவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா, இந்த திட்டத்துக்கு வருஷ வருஷம் நாங்க ஃபண்ட் ஒதுக்குவோம்னு 2018 இவங்க கொண்டு வர்றாங்க. இந்த திட்டத்தின் அடிப்படையில் 2024-25 3586 கோடி ரூபாய் பணம் அலாட் பண்ணப்பட்டுச்சு. இந்த பணத்தை ஒவ்வொரு ஸ்லாட்டா கொடுக்கணும், ஒவ்வொரு பிரேக்கப் அலாட்மெண்ட்டா பண்ணணும். இவங்க என்ன பண்றாங்கன்னா அந்த பணத்தை தரமாட்டேங்கிறாங்க. 2018 கொண்டு வந்த ஸ்கீமுக்கு அப்பெல்லாம் காசு கொடுத்தாங்க. 18, 19, 20, 21, 22, 23 வரைக்கும் கொடுக்குறாங்க. 24 இவங்க என்ன செக் வைக்கிறாங்க அப்படின்னா, இல்ல இந்த ஸ்கீமுக்கு நான் உனக்கு பணம் கொடுக்கணும்னா PM Sri school திட்டம்னு ஒன்று இருக்குப்பா, அதுக்கு நீ கையெழுத்து போடு அப்படிங்கிறாங்க. PM Sri school திட்டமா, அது என்ன திட்டம்னு போய் பார்த்தா 2022 உருவாக்கப்பட்ட திட்டம். குறிப்பா சொல்ல போனா 7 செப்டம்பர் 2022 இந்த திட்டத்தை வந்து லான்ச் பண்றாங்க. இந்தியா முழுக்க 14,500 பள்ளிக்கூடங்கள்ல நேரடியாகவே மத்திய அரசாங்கத்தின் கட்டுப்பாட்டுல மத்திய அரசாங்கம் நடத்தும் அப்படிங்கிறாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏற்கனவே உருவாக்கப்பட்ட பள்ளிக்கூடம் இது, ஒன்றும் புதுசா உருவாக்குற பள்ளிக்கூடம் கிடையாது. நம்ம ஊர்ல வந்து நவோதயா பள்ளிக்கூடம், கேந்திர வித்யா பள்ளிக்கூடம் இருக்கு பாத்தீங்களா, இது எல்லாத்தையும் சேர்த்துக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம தமிழ்நாடு அரசாங்கத்தால் உருவாக்கப்பட்ட சில பள்ளிக்கூடங்களையும் பிரதமர் முன்மாதிரி பள்ளி திட்டம் அப்படிங்கிறாங்க. அதாவது மத்திய அரசாங்கத்தினுடைய கல்விக் கொள்கையின் அடிப்படையில PM Sri பிரதமருடைய நேரடி கட்டுப்பாட்டில் வரக்கூடிய மாதிரி ஒரு திட்டத்தை நாங்கள் கொண்டு வர்றோம் அப்படின்னு வெளிப்படையா சொல்றாங்க. ஆனா உள்ள என்ன அஜெண்டா அப்படின்னா, முழுக்க முழுக்க ஹிந்தியை திணிக்கிறதுக்கு, புதிய கல்விக் கொள்கையை திணிக்கிறதுக்கான வேலை திட்டம் தான் இந்த PM Sri school திட்டம். தமிழ்நாடு அரசாங்கத்தை கூப்பிட்டு என்ன சொல்றாங்க, உங்களுக்கு நாங்கள் அந்த பழைய நிதி தரணும் இல்லை, SSAங்கிற ஸ்கீம், அந்த ஸ்கீம் நிதியை தரணும்னா நீங்க PM ஸ்ரீல கையெழுத்து போடுங்க அப்படிங்கிறாங்க. சரி, PM ஸ்ரீல நாங்கள் ஒப்பந்தம் போடலான்னு உட்கார்ந்தா டாக்குமெண்ட் MOU எல்லாம் படிச்சு பார்த்தா அதுல புதிய கல்விக் கொள்கை இருக்குமா, அதுல ஹிந்தி 3வது பாடமா இருக்குமா? உடனே தமிழ்நாடு அரசாங்கம் என்ன சொல்லிச்சு, இல்லை இல்லைங்க இதெல்லாம் நம்ம ஏத்துக்க முடியாது.
நாங்க இதை ஏத்துக்கணும்னா சில வரைவுகளை மாற்றி அமைக்கப்படணும். எங்க தமிழ்நாடு அரசாங்கம் சார்பாக நாங்க ஒரு குழு போடுவோம், அந்த குழு ஒரு அறிக்கை தரும்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிச்சு வந்துட்டாங்க. இதுதான் யதார்த்தமா நடந்தது. உண்மையிலேயே அன்னைக்கு, அதாவது ஒரு ஆண்டுகளுக்கு முன்னாடி தமிழ்நாட்டினுடைய கல்வி அமைச்சரும் தமிழ்நாட்டினுடைய எம்பியான கனிமொழியும் இதே தர்மேந்திர பிரதானை பார்த்து பேச்சுவார்த்தை நடத்தும் போது என்ன நடந்திருக்கு அப்படின்னா, நீங்க எம்ஓயு அனுப்புங்க, நாங்க திருப்பி ப்ரப்போசல்ஸ் அனுப்புறோம், நாங்க திருப்பி அதை ரெடி பண்ணி அனுப்புறோங்கிறது தான் பேச்சுவார்த்தை. ஆனா இப்ப அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இல்ல இல்ல நீங்க அன்னைக்கு ஏத்துக்கிட்டீங்களே, அதுக்கு பிறகு ஏன் you turn போடுறீங்க, கடைசி நேரத்துல ஏன் you turn போடுறீங்க, உங்க முதலமைச்சர் ஏன் அப்படி பேசுறாரு, உங்களுக்கு சூப்பர் முதலமைச்சர் ஒருத்தர் இருக்காரா, இந்த கேள்வியெல்லாம் உனக்கு தேவையா, நீ ஏன் இந்த கேள்வியெல்லாம் கேட்கிற? அன்னைக்கு என்ன விவாதிக்கப்பட்டுச்சு? அன்னைக்கு விவாதிக்கப்பட்டது உண்மை அப்படிங்கிறதுக்கான ஆதாரத்தை முதலமைச்சர் ஒரு கடிதத்தை கொடுத்திருக்காரு. அந்த கடிதம் எப்போ வந்துச்சு அப்படின்னா 30/8/2024 யாருகிட்ட இருந்து வந்துச்சு? இதே தர்மேந்திர பிரதான் இருந்து வருது. அந்த தர்மேந்திர பிரதான் அந்த கடிதத்துல கடைசி பக்கத்துல என்ன கேட்கிறாரு அப்படின்னா, நீங்க வந்து 15/3/2024 இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தை வந்து நீங்க அண்டர்டேக் பண்ணிக்கிறதுக்காக சில பேச்சுவார்த்தைகள்லாம் நடத்துனீங்க. ஆனா நீங்க பிற்பாடு அந்த பிஎம்சி திட்டம் குறித்தான ப்ரொபோசல் எம்ஓயு அனுப்பும்போது சில விஷயங்கள் அதில் இல்லவே இல்லையே, இதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு அவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. I was surprised to see that the state responded with the modified MOU vide letter dated 6/7/2024 where key paragraph referring to the implementation of the NEP 2020 in entirely has been dropped. இதுதான் செக்கே. அதாவது இவர் ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. அதாவது தமிழ்நாடு கல்வி அமைச்சருக்கும் மத்திய கல்வி அமைச்சருக்கும் இடையில ஒரு மீட்டிங் நடக்குது. அந்த மீட்டிங்கின் அடிப்படையில் இந்த பிஎம்சி ஸ்கூல் திட்டத்தை வந்து ஏற்றுக்கணும் அப்படின்னா எம்ஓயூல கையெழுத்து போடணும். அந்த எம்ஓயு எப்படி இருக்கணும்னு தமிழ்நாடு கல்வி அமைச்சகம் தமிழ்நாடு மாநில அரசாங்கமும் ஒரு கடிதம் அனுப்புறாங்க. அதான் எம்ஓயு ஃபார்மேட் அனுப்புறாங்க. அந்த எம்ஓயு ஃபார்மேட் எப்போ அனுப்பப்படுதுன்னா 6/7/2024 அனுப்பப்படுது. அந்த 6/7/2027 அனுப்பப்பட்ட எம்ஓயு பார்த்த உடனே இந்த பாஜக அமைச்சருக்கு சர்ப்ரைஸ் ஆயிருச்சான். ஏன் சர்ப்ரைஸ் ஆச்சு அப்படின்னா, இதெல்லாம் சரிதான், ஆனால் நாங்கள் புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டோம், ஏன்னா அதில் இந்தி திணிப்பு இருக்கு. அப்போ இந்தியும் புதிய கல்விக் கொள்கையும் தமிழ்நாடு அரசாங்கம் ஏற்றுக்காது அப்படின்னு தமிழ்நாடு அரசாங்கம் தெளிவாக இருந்திருக்காங்க. அதுக்கான ஆதாரம் இந்த கடிதங்கள். இந்த கடிதத்தை நேரடியாகவே மத்திய அமைச்சரே அனுப்பிச்சிருக்காரு. நீங்க 6/7/2024 அனுப்பிச்ச எம்ஓயு புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்க மாட்டேங்கன்னு சொல்லி இது டிராப் பண்ணிருச்சு, இது எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு அப்படின்னு 30/8/2024 அவர் கடிதம் அனுப்பிச்சிருக்காரு. அந்த கடிதத்தை முதலமைச்சர் எடுத்து காமிக்கிறார். இங்க பாருங்க, நாங்க எப்போ ஒத்துக்கிட்டோம், எதுக்காக நீ பொய் பேசுற பாராளுமன்றத்தில்ன்ட்டு எங்க எம்பிக்களை பார்த்து நீங்க பொய் பேசுறேன்னு சொன்னதுக்காக எங்களை நீங்க அநாகரிகமற்றவங்க எப்படி பேசுறீங்க? எங்க தமிழ் மக்களையும் தமிழ் எம்பிக்களையும் தமிழ்நாட்டு முதலமைச்சரையும் தமிழ்நாட்டு அரசாங்கத்தை நீ எப்படி வந்து அநாகரிகம்னு சொல்லுவ அப்படின்னு வெளிப்படையாக அவர் கேட்டிருக்காரு. இது மட்டும் இல்லாம இந்த பிரதான ஒரு வார்த்தை பேசுறாரு.
அன்னைக்கெல்லாம் நீங்க ஒத்துக்கிட்டேன்னு சொன்னீங்க, இன்னைக்கு யாரோ ஒரு சூப்பர் முதலமைச்சரை கேட்டுட்டு நீங்க ஆடுறீங்க அப்படிங்கிறாங்க. யார் அந்த சூப்பர் முதலமைச்சர்? பாஜக அரசாங்கம் தான் முழுக்க முழுக்க அவங்களோட சூப்பர் பிஎம்னு ஒருத்தர் இருக்கார். யாரு? இந்த மோகன் பகவத், RSS தலைவர். அவர் பேச்சை கேட்டுட்டு பிரதமர் மோடி ஆடுறாரு. தமிழ்நாட்டில் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பாஜக முதலமைச்சர்களும் இந்த RSS ஒரு குழு இருக்கு பாத்தீங்களா, அந்த குழுவினுடைய தலைவர் பேச்சை கேட்டு ஆடிட்டு இருக்கீங்க. தமிழ்நாடு ஒன்றும் யார் பேச்சை கேட்டு ஆடணும் அவசியமே கிடையாது. தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பின்னாடி ஒரு சூப்பர் பிஎம், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு பின்னாடி ஒரு சூப்பர் சிஎம்ங்கிற ஆள்லாம் இருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னைக்கு ட்வீட் போடும்போது முதலமைச்சர் வெளிப்படையா சொல்றாரு, நாங்க மக்கள் மனசுல என்ன இருக்கோ, மக்கள் என்ன நினைக்கிறாங்களோ, மக்கள் என்ன விரும்புறாங்களோ அதை கேட்டு செயல்படக்கூடியவங்க, உங்களை மாதிரி நாக்பூரோட சொல்ல கேட்டு செயல்படக்கூடியவங்க இல்லைன்னு நெத்தி அடி அடிச்சிருக்காரு. இதுக்கு இப்ப பதில் சொல்ல முடியுமா கல்வி அமைச்சர், மத்திய கல்வி அமைச்சரால? நீங்க பதில் சொல்லுங்க. நீங்க நாக்பூர் பேச்சை கேட்டு தானே ஆடுறீங்க, நீங்க எதுக்கு சமஸ்கிருதத்தை திணிக்கிறீங்க? நீங்க எதுக்கு பாடத்திட்டத்திலிருந்து காந்தியை பத்தி எடுக்கிறீங்க? நீங்க எதுக்கு பாடத்திட்டத்திலிருந்து பிளானிங் கமிஷனை பத்தி எடுக்கிறீங்க? நீங்க எதுக்கு பாடத்திட்டத்திலிருந்து நேருவை பத்தி நீக்கிறீங்க? பாடத்திட்டத்திலிருந்து எதுக்காக மாநில அதிகாரங்களை பத்தி நீங்க நீக்கிறீங்க? இதெல்லாம் யாரோட திட்டம்? முழுக்க முழுக்க RSS agenda. RSS அஜெண்டாவை ஒன்னொன்னா செயல்படுத்திட்டு இருக்கக்கூடிய ஒரு அடிமை குழு தான் இந்த பாஜக. இந்த பாஜக இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டு மக்களை பார்த்து யாரோ சொல் பேச்சு கேட்கறாங்க அப்படின்னு சொல்லி ஒரு அடிமையாக நீங்க சொல்ல விரும்புறீங்களா? முழுக்க முழுக்க தமிழ்நாடு அப்படிங்கிறது 5000 வருஷம் இலக்கிய வளமை கொண்ட ஒரு மொழி. இந்த இனத்துக்கு 5000 ஆண்டுகளாக மிக வளமான அற இலக்கியங்கள் இருக்கு. 2000 ஆண்டுகளுக்கு முன்னாடி எழுதப்பட்ட சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் நீலகேசியும் முழுக்க முழுக்க தமிழ் அறத்தினுடைய உச்சம். தமிழர்கள் எவ்வளவு நாகரிகமான, தமிழர்கள் எவ்வளவு பெரிய நாகரிகமான சிவிலைசேஷன் அப்படிங்கிறதுக்கு, தமிழர்கள் எவ்வளவு பெரிய நாகரிகமானவர்கள் அப்படிங்கிறதுக்கு பல இலக்கிய எடுத்துக்காட்டுகளும் எங்கள் வாழ்வியல் முறையும் இருக்கு. ஆனா நீங்க வந்து இந்திய பாராளுமன்றத்தில் நின்றுட்டு தமிழர்களை பார்த்து அநாகரிகமானவன்னு சொல்றதுக்கு எங்க இருந்து உங்களுக்கு தைரியம் வருது? உங்களுக்கு முழுக்க முழுக்க ஆரிய வேத சமஸ்கிருத சனாதன கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய நீங்க எங்களை பார்த்து அநாகரிகள்ன்றீங்களா? சாதியே இல்லாத சமூகமாக வாழ்ந்த இந்த தமிழர்களை பார்த்து சாதியையும் வர்ணத்தையும் கொண்டு வந்து திணிச்ச இந்த குழு வந்து எங்களை பார்த்து அநாகரிகம் சொல்லுதா? மக்களுடைய வாழ்வியலையும் அறத்தையும் அகத்தையும் புறத்தையும் வீரத்தையும் கொண்டாடின சங்க இலக்கியம் எழுதின அந்த காலகட்டத்தில் நீங்க கடவுளை கொண்டாடிக்கிட்டு, சனாதனத்தை கொண்டாடிக்கிட்டு, வர்ணாசிரமத்தை கொண்டாடிக்கிட்டு, ஜாதியை பத்தியான மனு தர்மத்தை எழுதிட்டு இருந்த குழு எங்களை பார்த்து, எங்களுடைய வாழ்வியல் மெய் இலக்கியங்களை கொண்ட எங்களை பார்த்து நீங்க அநாகரிகம் சொல்றீங்களா? நாங்க அறக்காப்பியங்களையும் வாழ்வியல் காப்பியங்களையும் எழுதிக்கிட்டு இருந்த காலகட்டத்தில் நீங்க முழுக்க முழுக்க சாதி பேதத்துக்கான மனு தர்மத்தை எழுதிட்டு இருந்த கூட்டம். நீங்க எப்படி வந்து எங்களை அநாகரிகம் சொல்லலாம்? எங்களுடைய எம்பி, தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட எம்பி, தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட அரசு இது, தமிழ் மக்களால் தேர்வு செய்யப்பட்ட முதலமைச்சர் அவர். அவரை நீங்க இந்த அளவுக்கு பேசுறீங்க அப்படின்னா இந்த தைரியத்தை உங்களுக்கு யார் கொடுத்தது? உங்களுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய RSS தானே கொடுத்துச்சு. அந்த RSSும் அவங்களுடைய அஜெண்டாவையும் முழுமையாக தமிழ்நாடு எதிர்க்கும். தமிழ்நாடு முதலமைச்சர் இன்னைக்கு போட்டிருக்க ட்வீட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ட்வீட். ஏன் அப்படின்னா நீங்க நாக்பூர் சொல்ல கேட்டு ஆடுறீங்க அப்படிங்கிறார். எதுக்காக அந்த வார்த்தையை அவர் பயன்படுத்துறார்? இன்னைக்கு இந்த புதிய கல்விக் கொள்கை இருக்கு பாத்தீங்களா, இது முழுக்க முழுக்க ஏற்கனவே RSS சித்தாந்த ஆசிரியரான கோல்வால்கர் ஞானகங்கைங்கிற புத்தகத்துல எழுதுனது. அவர் சொல்றாரு, மாநிலம்னு ஒன்று இருக்கக்கூடாது, மாநில மொழி இருக்கக்கூடாது, மாநிலங்கிற ஒரு அரசு இருக்கக்கூடாது, முதலமைச்சரே இருக்கக்கூடாது, ஒரே ஒரு நாடாளுமன்றம் தான் இருக்கணும். எல்லாம் இந்தியா 200 300 சின்ன சின்ன டிஸ்ட்ரிக்டா உடைக்கப்படணும். உடைச்சு எல்லாத்துக்கும் அதிகாரமே இல்லாம மத்திய அரசாங்கம் சொல்றதை எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய ஒரு அடிமையை உருவாக்கணும் அப்படின்னு ஏகாந்த அரசுங்கிற பேர்ல அவர் எழுதி வச்சுட்டு போயிருக்காரு. அதை பின்பற்றதுக்கான வேலையை நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. எங்களுக்கு என்ன தெரியாதா? இந்த RSS யாரு, இவங்களுடைய நோக்கம் என்ன, இவங்க இந்தியாவை என்னவாக மாற்ற முயற்சி பண்றீங்கன்னு எங்களுக்கு தெரியும். நீங்க பழமை பழமை புராதன புராதன பேசிட்டு புராதனத்திலையும் பழமையிலையும் வரலாற்றிலும் இல்லாத ஒரு தேசத்தை நீங்க உருவாக்க முயற்சி பண்ணியிருக்கீங்க. அதைத்தான் இன்னைக்கு வரைக்கும் நீங்க இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை மாடிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி செயல் திட்டத்தில் நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. அதனுடைய முக்கியமான விஷயம் இந்த கல்விக் கொள்கை. கல்வியில பாடத்திட்டத்தை முடிவு பண்றதுக்கு நீங்க யார்? மத்திய அரசாங்கம் கொண்டு வரக்கூடிய வரலாற்று பாடத்துல தமிழனை பத்தி எத்தனை பக்கம் இருக்கு? 3 பக்கம் இருக்கு, 4 பக்கம் இருக்கு. என்னுடைய வரலாறு நான் 350 பக்கம் 400 பக்கம் +1 +2 வரலாறு படிக்கக்கூடிய மாணவர்கள் இருக்காங்க. அதுல தமிழ்நாட்டை பத்தியும் தமிழர்களை பத்தியும் எங்களுடைய கலாச்சார பண்பாடுகளை பத்தியும் 5 பக்கம் 10 பக்கம் ஒதுக்கக்கூடிய இந்த CBSE பாடத்திட்டத்தையும் மத்திய அரசாங்கத்துடைய பாடத்திட்டத்தையும் நான் ஏன் படிக்கணும்? என்னுடைய வரலாறு படிக்கிறேன். எனக்கு அவ்வளோ வரலாறு இருக்கு, கலாச்சாரம் இருக்கு, பண்பாடு இருக்கு, என்னுடைய நிலம் இருக்கு, வளம் இருக்கு, இதை பத்தி நான் படிக்கிறேன். எதுக்காக வட இந்தியாவை பத்தி நான் படிக்கணும்? வேதத்தை பத்தி நான் ஏன் படிக்கணும்? ராமாயணத்தை பத்தி நான் ஏன் படிக்கணும்? மகாபாரதத்தை பத்தி நான் ஏன் படிக்கணும்? மனு தர்மத்தை பத்தி நான் ஏன் படிக்கணும்? இது முழுக்க முழுக்க ஆரிய வேத பார்ப்பன கலாச்சாரம். இதை கொண்டு வந்து கல்விக் கொள்கைங்கிற பேர்ல RSS சொல்லுது, நீங்க எங்க மேல திணிக்கிறீங்க. இதைத்தான் நாங்க எதிர்க்கிறோம். இதை நேரடியாக இன்னைக்கு முதலமைச்சர் சொல்லிட்டாரு, நீங்க நாக்பூர் பேச்சை கேட்டு ஆடுறீங்கன்ட்டாரு. உங்களுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலும் நாக்பூரை மையமா வச்சிருக்கு. ஆனா எங்களுடைய ஒவ்வொரு வழிகாட்டுதலும் தமிழ் மக்கள், தமிழ் மொழி, தமிழ் இனத்தின் அடிப்படையில் இருக்கு. அப்போ முழுக்க முழுக்க இந்த தமிழர்களையும், இது மட்டும் இல்லாம இந்தியாவில் வாழக்கூடிய பல மொழியை பேசக்கூடிய பல கலாச்சாரத்தை பின்பற்றக்கூடிய மக்களை ஒண்ணும் இல்லாம ஆக்குறதுக்கான வேலையை இந்த PMC school திட்டம், புதிய கல்விக் கொள்கை, மும்மொழி கொள்கை, SSA திட்டம்னு பல திட்டத்தின் பேரில் நீங்க செயல்படுத்த முயற்சி பண்றீங்க. இதை ஒரு நாளும் இந்தியாவில் இருக்கக்கூடிய சுய சிந்தனை கொண்ட எந்த மாநில மக்களும் ஏத்துக்க மாட்டாங்க. இது நேரடியாகவே ஆரியர்களுக்கும் தமிழர்களுக்குமான 2000 ஆண்டு கால யுத்தம் இப்போ வந்து துவங்கிருச்சு. இது இன்னைக்கு பாராளுமன்றத்துல மிக ஷார்ப்பா விவாதிக்கப்பட்டிருக்கு. தமிழ்நாடு எம்பிக்களை வந்து நீங்க வெளியே அனுப்பிச்சிருக்கீங்க. இது முழுக்க முழுக்க கண்டனத்துக்குரியது. இந்த பிரச்சனை இதோட விட முடியாது. நீங்க எவ்வளவு தூரம் RSS ஓட திட்டத்தை நீங்க செயல்படுத்த முயற்சி பண்ணாலும் தமிழ்நாடு அரசாங்கமும் தமிழ்நாடு எம்பிக்களும் தமிழ்நாடு மக்களும் ஒருபோதும் அதை ஏத்துக்க மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க.